ரெண்டுமே நம்ம பிள்ளை தான், சரியா? இது வந்து மூத்த பொண்ணு, இது சின்ன பொண்ணு. இந்த பெரிய பாட்டை உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ரெண்டு வார்த்தை அந்த இன்ஸ்டாகிராம் மக்கள்கிட்ட சொல்லுங்க. பெரிய நான் நல்லவனா கெட்டவனா? உங்களை வச்சு அதாவது காப்பு குத்துதான். ஆ, இப்ப நல்லவனா கெட்டவனா சொல்லு சொல்லு. வேண்டாம், நீ வேண்டாம், நான் உன்னை மடியில தூக்கி வச்சு. நல்லவனா? அப்ப மடியில ஏறு, மடியில ஏறு. ம், மடியில ஏறு, உட்காரு. ஆ உட்காரு. இப்ப சொல்லு, நல்லவனா கெட்டவனா?
நல்லவன்.
நல்லவனா? அங்க பார்த்து சொல்லு. எங்க பெரியப்பா நல்லவங்க.
நல்லவங்கன்னு சொல்லணும்.
எங்க பெரியப்பா நல்லவங்க.
நல்லவங்க.
நீ சொல்லு.
பெரிய ஆ.
எங்க பெரியப்பா நல்லவன்.
ரொம்ப ரொம்ப நல்லவங்க, நல்லவங்க.
நல்லவங்க.
ஆ சரி, ரைட். எல்லாரும் அவங்க வீடியோ பாருங்க,
எல்லாரும் அவங்க வீடியோவை பாருங்க. எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இல்லைன்னா உங்க கண்ணை குத்திடுவேன். அங்க பாரு, அங்க பார்த்து சொல்லு.
இல்லைன்னா உங்க கண்ணை குத்திடுவேன்.
ஆமா,
இல்ல பொய் பொய் பொய்ன்னு சொல்லு.
நல்லவர், அழகானவர், அழகான. ஆ very good. ஆ super. ஆ இந்த வீடியோ போதும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நிற்கும். ஆ ஓகே ஓகே, போதும் போதும். ஐயோ ஐயோ, இப்படியா பாசமா இருப்பிய? உங்களுக்கு நான் என்ன செய்ய போறேன்? ஆளுக்கு அஞ்சு ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி தரேனே.
பத்தாது.
பத்தாது, நானும் வரேன்.
எங்க வீடியோ பார்ப்போம்.